அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் புதன் கிழக்கே அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மேற்கே அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாசி மாதம் 28ஆம் தேதி வரை உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு கிரகங்கள் அஸ்தமனம், ஒரு கிரகம் உச்ச பலம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம், தன லாபம், தைரியம் வீரியத்துடன் செயல்படுவீர்கள். இந்த மாசி மாதம் சில காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாதக்கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் எல்லோருக்குமே 12 ராசி அன்பர்களுக்குமே சங்கடங்கள் குறையும், பெரும் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவான் தன்னுடைய வீட்டை தானே பார்வை செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். மாசி மாத கோச்சார கிரகங்கள்: மகர ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன், கும்ப ராசியில் சூரியன், சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பொது பலனாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. விருச்சிக ராசிக்கு தொழிற்ஸ்தானாதிபதி சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாசி மாதம் தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் அகலும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசு வேலை கிடைக்கலாம். சூரியன் தொழிற்ஸ்தானாதிபதி இந்த மாதம் பலமாக இருக்கிறார். சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் சுயமாக வண்டி வாகனங்கள் வாங்கி அல்லது கடை கடை போட்டு சுயமாக தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சனி பகவான் வந்து 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. இந்த மாசி மாதம் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் குறைகிறது. சனி 4ஆம் வீட்டில் அமர்ந்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுவது இன்னொரு 2 வருடங்களுக்கு உங்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு. எடுத்த உடனே எந்த காரியத்தையும் வெற்றி பெற முடியாது. ஒரு தடவைக்கு பல தடவை அலையணும். மெல்ல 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 தான் விருச்சிக ராசி வந்து முன்னேற்றம் அடையும். இந்த சனி பகவான் வந்து பல கஷ்டங்களை கொடுத்து சில நன்மைகளை கொடுப்பார். அது வந்து நிரந்தரமாக கொடுப்பார். 4ஆம் வீட்டிலே சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதம் பிற்பாதி 25 தேதிக்கு மேல் சில பேர் வந்து வீட்டு செலவுகள் செய்யலாம். ஒரு சிலர் மனை, நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வண்டி வாகனங்கள் பராமரிப்பு செலவுகளும் இந்த மாதம் பிற்பாதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சுக வேதனை தீரும். 4ஆம் இடம் இந்த மாதம் பலமாக இருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்கள் நல்ல சிந்தனை மேலோங்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 3வது வீட்டிலே இந்த மாதம் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். விரையாதிபதி மாசி மாதம் 3ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுகிறது. விரையாதிபதியும் 6ஆம் வீட்டின் அதிபதியும் 3ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு செலவுகள் உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் 5ஆம் இடமான பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு 6ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், கண்டிக்கிறேன், அவர்களை வந்து திருத்துறேன் அப்படின்னு அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள், அதிகமாக அதட்டாதீர்கள். அவங்க போக்கில் விடுங்க. அவங்க நல்ல வேலையை ஏற்படுத்தி கொள்வாங்க, நல்ல வருமானம் அவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். நீங்கள் வந்து கோவப்படக்கூடிய நிலையும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயங்களில் விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம் விட்டு பிடிக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது சில பேர் அவசரப்பட்டு அர்ஜென்ட் பட்டு 1-2 வார்த்தையை விட்டு நண்பர்களோ உறவினர்களோ சுற்றி இருப்பவர்களிடமோ சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அவசரப்படாதீங்க, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் டபுள் மடங்காக வரப்போகிறது. பணப்பிரச்சனை இந்த மாதம் தீரும். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமாதிபதி மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதம் அவஸ்தைகள் குறைகிறது. நீங்கள் அவசரப்படாமல் மட்டும் இருந்தால் இந்த மாதம் நல்லது. தந்தையிடம் போட்டி போடுவதை இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். தந்தையிடம் நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாத பேச்சுகளையும் விருச்சிக ராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டும். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தைக்கு உங்களால் கோபதாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாசி மாதம் 4ஆம் தேதி 4ஆம் வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன், புதன், சனி 3 கிரகங்கள் 10ஆம் வீட்டை பரி செய்கிறது. பேச்சால் புத்திசாலித்தனமாக தொழிலை விரிவுபடுத்தி கொள்வீர்கள். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி. சில பேருக்கு காதல் மலரும். காதலர்களுக்குள் சண்டை சச்சரவு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். இந்த மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியில் தான் செல்கிறது. இந்த விரயச் செலவு தண்டச் செலவுகள் பெரும்பாலும் குறையும். உடன் பிறந்தவர்களுக்காக உங்களுடைய செலவுகள் இந்த மாதம் இருக்க போகிறது. ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் வரும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் எந்த நேரத்திலும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் பத்திரங்களை சார்ந்த ரகசியங்களை உயிர் நண்பராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, அந்த பத்திர ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். பெரும்பாலும் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு 15 மாத காலம் ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பிள்ளைகளை பற்றியும் சொத்துக்களை பற்றியும் யாரிடமும் வாயை திறக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது சில குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார். 11வது வீட்டிலே கேது.
பெரும்பாலும் கோச்சாரத்தில் 11வது வீட்டிலே கேது பகவான் வரும்போது எந்தளவு புத்திசாலியாக எந்தளவு அறிவாளியாக செயல்படுகிறீர்களோ அந்தளவு லாபங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல லாபங்களை ஈட்டலாம். ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், அரசு அரசியல் பேச்சாளர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. 11வது வீட்டிலே கேது பகவான் வரும்போது மூத்த உடன்பிறப்புகளிடம், பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே இருந்தார்கள் என்றால் மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த உடன்பிறப்புகளால் பெரும்பாலும் ஆதாயங்கள் குறையும். இந்த மாசி மாதம் 3 கிரகங்கள் 9ஆம் வீட்டை பாரி செய்யும் பொழுது மனபயம், தேவையில்லாத குழப்பம், விரக்தியான மனநிலையும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் மனதில் போட்டு நீங்களே குழப்பிக்காதீர்கள். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் குடும்ப நபர்களிடம் சொல்லுங்கள். பெற்றோர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள். பெற்றோர்களை கவலைப்படுத்தாதீர்கள். ஏன்னா 9ஆம் வீட்டை 3 கிரகங்களை பாரி செய்யும் பொழுது பெற்றோர்களுக்கு உங்களால் சில அவஸ்தைகளும் இந்த மாசி மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.